கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், இன்ன மினத் துனூபி தன்பன் லா யுகஃபிருஹா ஸலாத்து வல ஸௌமு வலல் ஹஜ் வலல் உம்ரா. பாவங்களில் சில பாவம் இருக்கிறது, அந்த பாவத்தை தொழுகையால் அழிக்க முடியாது, நோன்பால் அழிக்க முடியாது, உம்ராவால் அழிக்க முடியாது, ஏன் ஹஜ்ஜாலும் கூட அழிக்க முடியாது என்று சொன்னபோது நாமாக இருந்தால் என்ன கேட்டிருப்போம்? நாயகமே அது என்ன பாவம் என்று தானே கேட்டிருப்போம். அருகில் இருந்தவர்கள் சஹாபிகள் இல்லையா? அவர்கள் சொல்லுகிறார்கள் பாருங்கள், யா ரசூலல்லாஹ் ஃபமா யுகஃபிருஹா, அந்த பாவத்தை அழிப்பதற்கான வழிவகை எது என்று கேட்கிறார்கள். யுகஃபிருஹல் ஹுமூமு ஃபீ தலபில் மஈஷா, தொழில் துறைகளிலே ஈடுபட்டு வியாபாரத்தில் ஈடுபட்டு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த முயற்சி அவைகளை அந்த பாவத்தை அழித்துவிடும் என்கிறார்கள். நிழல் இல்லாத காலகட்டத்தில் ஒரு நிழலிலே தங்குவதற்கான வாய்ப்பு மூவருக்கு வழங்கப்படும். அதில் ஒன்று யாரு தெரியுமா? நல்ல நேர்மையான வியாபாரி, கொடுக்கல் வாங்கலை சரியாக செய்த, ஹலால் ஹராமை பேணி நடந்து கொண்ட நேர்மையான வியாபாரி. இரண்டாவது அலிமாமுல் ஆதில், நீதியாக நடக்கக்கூடிய ஒரு தலைவர். மூன்றாவதாக வெயிலிலே ஆடுகளை மேய்த்து கொண்டு தொழில் துறைகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறாரே, அவருக்கும் அல்லாஹ் அருள் புரிகிறான் அந்த நிழலிலே தங்குவதற்கு என்கிறார்கள்.